ஆகும்? கேட்டா என்ன ஆகும்? கேட்கட்டா என்ன ஆகும்? எனக்கு இது தெரியாம இருக்கேன். Like done. அட காயு, வா வா காயு. இதுவரை எப்படி போகுதோ அப்படியே போகட்டும் அம்மு. ஓ, அப்படி சொல்றியா முத்துக்குமாரு? வாழ்த்துக்கள் அக்கா. நன்றி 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 காயு, நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி காயு. ஓ, அப்போ வந்து நம்ம கேட்கட்டாலும் ஒன்றும் இல்லை, கேட்காம இதே பழையது போலே நம்ம லைவ் நடத்தலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி தானே? காயு, உனக்கு யாரு சொன்னா? உனக்கு எப்படி தெரியும் சொல்லு. என்ன ஸ்பெஷல் டுடே? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன கறி? ரசமும் உருளைக்கிழங்கு கூட்டும். வரியா சாப்பிடாதுக்கு? நானே உனக்கு சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் காயு. நீ எப்படி கண்டுபிடிச்சான்? கேட்டா எல்லோரும் ஓடுவாங்க, கேட்காம இருந்தா நல்லபடியா போகும் அம்மு. ஓ, அப்படி சொல்றியா முத்துக்குமாரு? ஓ பிபி, மதிய வணக்கம் சிஸ்டர். வாங்க வாங்க பிபி சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். எஸ் காட்டுதே. ஓ அப்படியா? எஸ் காட்டுமாங்க? எனக்கு இது தெரியும். எனக்கு ஃபோனில் ஒன்றும் காட்டாதுல காயோ. உங்கள் ஃபோனில் காமிக்குமா? ஓ, சாப்பிட்டீங்களா? ஆமாம், மதியானத்துக்கு இன்னும் சாப்பிடலை பிபி, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன சாப்பாடு? நம்ம வீட்டில் ரசமும் உருளைக்கிழங்கு கூட்டம். உங்கள் வீட்டில் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் பேபி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க பிபி? என்ன சமைச்சீங்க? ஓ, ஆனால் என்ன என்ன நிறைய டவுட் இருக்கு. ஆனால் யார்கிட்ட கேட்கணும்னு தெரில. பூண்டு குழம்பு. ஓ அப்படியா? சூப்பர். பூண்டு குழம்பா? அம்மு, எல்லோரும் ஓடி போயிட்டா உங்க சேனல் இன்னும் எப்படி மேலே போகும் அம்மு? அது உண்மைதான் முத்துக்குமாரு, அது உண்மைதான். நம்ம எல்லாத்தையும் கேட்டால் ஓடி தான் போவாங்க. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கேன் சிஸ்டர். சூப்பர் சூப்பரு முத்துக்குமாரு. காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம பிபி சிஸ்டர். நீ சொல்லதும் சரியாக தான் இருக்குது. நான் வந்து முத்துக்குமார் இப்போ தான் அதை ஃபீல் பண்ணனே முத்துக்குமார். நம்ம கேட்டதோட எல்லாரும் ஓடிட்டாங்களா? ஓகே, அப்போ நம்ம இனி கேட்கப்படாது. அவங்கவங்க விருப்பப்பட்டு செய்தா செய்கிறாங்க, இல்லாட்டி விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே முத்துக்குமார், இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு வீட்டில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு? ராஜசேகர் ராஜா இருக்கீங்களா? இருக்கா ஓடிட்டியா? ஓகே, நம்மகிட்ட என்ன குழம்புன்னு கேட்டால் நான் திருப்பி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னு போயிட்டாலோ. அம்மா நீங்கள் வேறு சேனல் போய் கேட்டு பாருங்கள். சூப்பர் ஸ்டார் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க இப்படின்னு சொல்பவர்கள் கிட்ட யாருமே இருக்க மாட்டாங்க. ஓ, அது வர இருந்தவங்க சூப்பர் ஷர்ட்டு கேட்டதுக்கு அப்புறமா இருக்க மாட்டாங்களா? ஓ, அப்படியெல்லாம் இருக்குது பத்தியா குமார். அதுக்கப்புறம் யாரும் வந்தால் லைவுக்கு அதிகமாக போக மாட்டாங்க. இவங்க போனாலே காசு கேட்குறாங்க அப்படிங்கிற மைண்டுக்கு வரும், அந்த வரும். அதனால தான் சொல்கிறேன் அம்மு. ஓ முத்துக்குமார், ஓகே ஓகே முத்துக்குமார், நீ சொல்கிறது சரிதான் முத்துக்குமார். பாத்தியா, சூப்பர் ஷாட்டு அப்படிங்கிறது காசு தானே, அவங்க அக்கௌண்ட்ல இருந்து நமக்கு மாற்றி விட்றது மாதிரி இருக்கும் பாத்தியா. அப்போ அது வந்து எல்லாரும் செய்ய மாட்டாங்களா, சும்மா அது என்னத்துக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு தோணும்ல. ஓகே, நீ சொல்கிறது கூட சரிதான் முத்துக்குமார். இனி நம்மளாம் கேட்கப்படாது யாருக்கிட்டையும். ஏன்னா இது வந்து நான் என்ன நினைச்சேன்னா முத்துக்குமார், கண்டிப்பாக கேட்கணும் போலுக்கு, நமக்கு இவ்வளவு இதுன்னு வரணும் போலுக்கு அப்படின்னு நான் நினச்சேன் முத்துக்குமார். அதனால தான் அப்படி கேட்டேன். கேட்காட்டாலும் ஒன்றும் இல்லை, அப்படி தானே நமக்கு.